தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுடைய உருவ பொம்மையை தமிழக காங்கிரஸ்காரங்க எரிச்சிருக்காங்க. நம்முடைய அண்ணாமலை அவர்கள் செல்வ பெருந்தகை ஒரு ரவுடி, அவருக்கு ஏகப்பட்ட குற்ற பின்னணிகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் இல்லையா? அதுக்காக தான் தமிழக காங்கிரஸ் இப்படி ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காங்க. அது பற்றி தெளிவா பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பல கட்சிகள் இருந்து மாறி மாறி இப்ப காங்கிரஸ் கட்சியுடைய மாநில தலைவரா இருக்கிறவர் தான் திரு செல்வ பெருந்தகை அவர்கள். இவரு தலைவரா ஆனதுக்கு அப்புறமா இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்களை விட இவரு பயங்கரமா பர்ஃபார்ம் பண்ணுவாரு, மாசான பல விஷயங்கள் செய்வாரு அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் ஆதரவாளர்கள் தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனா டே ஒன்ல இருந்து இப்ப வரைக்கும் இவர் மாசான எந்த ஒரு சம்பவத்தையும் பண்ணவே இல்லை, தமாசான விஷயத்தை மட்டும் தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. எப்படி நம்முடைய திமுக காரங்க வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம கண்ட மேனிக்கு பேசி புது புது பிரச்சனையில எப்பவுமே மாட்டுவாங்களோ அதே மாதிரி திரு செல்வ பெருந்தகை அவர்களும் அப்பப்போ ஏதாச்சும் ஒரு பிரச்சனை எல்லாம் மாட்டிக்கிறாரு. ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் அப்படிங்கிறத மறந்துட்டு இந்த லோக்கல் ரவுடிகள்லாம் பிஹேவ் பண்ணுவாங்க பாருங்க, அத மாதிரி ரொம்ப அநாகரிகமா ஒருமையில எல்லாம் நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்கள் பேசுறாரு. இது மாதிரிலாம் பேசினதை பார்த்ததுக்கு அப்புறமா அண்ணாமலை அவர்கள் சும்மா இருப்பாரா? அண்ணாமலை இல்ல, அந்த இடத்துல வேற யாரா இருந்தாலும் அதுக்கான தக்க தகுந்த பதிலடியை கொடுத்திருப்பாங்க. அதே மாதிரியான தரமான பதிலடிகளை நம்முடைய அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம திரு செல்வ பெருந்தகை அவர்களுடைய அந்த குற்ற வரலாறுகள் இருக்கும் இல்லையா, இந்த குற்ற பின்னணிகள் என்னென்ன மாதிரியான கிரைம்லாம் அவர் செஞ்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஹிஸ்டரி இருக்கும் இல்லையா, அதை ஆதாரப்பூர்வமா வெளியிட்டு இருந்த கொஞ்ச நஞ்சமான மரியாதையும் அண்ணாமலை அவர்கள் புடுங்கிட்டாரு. அதை பார்த்து தாங்கிக்க முடியாத ஒரு சில காங்கிரஸ் ஆதரவாளர்கள், காங்கிரஸ்ல ஒரு சில பேர் தான் இருக்காங்க, அவங்களே பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காங்கன்னா அண்ணாமலையுடைய உருவ பொம்மையை எரிச்சிருக்காங்க. இதை கொஞ்சம் பாருங்க.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், அண்ணாமலையை கண்டிக்கிறோம், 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 அண்ணாமலையை கண்டிக்கிறோம், அண்ணாமலையை கண்டிக்கிறோம், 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 அண்ணாமலையை கண்டிக்கிறோம்,
எனக்கு உண்மையிலே தமிழக காவல்துறையை பார்த்தா ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு காலத்துல நம்முடைய தமிழக காவல்துறை எவ்வளவு உச்சத்துல இருந்தாங்க, பல உலக நாடுகள் நம்மளுடைய தமிழக காவல்துறையை பார்த்து மிரண்டு போயிட்டாங்க. அத மாதிரியான பல சாதனைகளை நம்மளுடைய தமிழக காவல்துறை செஞ்சிருக்காங்க. பட் இப்போ அவங்க செய்யக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா தமிழக காவல்துறைக்குண்டு ஏகப்பட்ட வேலைகள் இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது ஒரு தேசிய கட்சி இன்னொரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவருடைய உருவ பொம்மையை இது மாதிரி எரிக்கிறாங்க.
அதுலயும் பாருங்களேன், எண்ணி பாத்தீங்கன்னா 20 பேர் கூட இருக்க மாட்டாங்க. அந்த 20 பேர் பண்ணக்கூடிய இந்த ஒரு விஷயத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 காவல்துறையினர் அங்க இருக்காங்க. அவங்களுக்கு எவ்வளவு வேலை இருக்கும்? தமிழகத்துல ஏகப்பட்ட குற்ற சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் தடுக்கிறதுக்கான வேலைகளை அவங்க பார்ப்பாங்களா? இல்லைன்னா சும்மா இவங்க பண்ணக்கூடிய இது மாதிரியான ஸ்டண்ட்டுகளுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்களா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. இப்போ இத மாதிரி அண்ணாவுடைய உருவ பொம்மையை எரிச்சாங்க இல்லையா? இதுல ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிட்டு அங்கே சுத்தி இருந்தவங்க மீது இந்த நெருப்பு பரவி இருந்ததுன்னா என்ன இருக்கும் சொல்லுங்க? என்ன இருக்கும்? யாராச்சும் அவங்கள கேள்வி கேட்பாங்களா? கிடையாது. பக்கத்துல இருந்த காவல்துறையினரை தான் கேள்வி கேட்பாங்க. என்ன ஆனாலும் தமிழக காவல்துறை மீது தான் எல்லா குற்றமும் போகும். அது எதுவுமே யோசிக்காம ஏன் இவ்வளவு இர்ரெஸ்பான்சிபிளா இவங்க நடந்துக்கிறாங்கன்னா தெரியல. இத்தனைக்கும் காங்கிரஸ் தான் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க, காங்கிரஸ் இல்லைன்னா இந்த நாடே இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட உருட்டுகள் வேற உருட்டிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட காங்கிரஸ் பண்ணக்கூடிய வேலையா இது? நீங்களே பிராக்டிக்கலா யோசிச்சு சொல்லுங்க. ஆக்சுவலி இப்போ இது மாதிரியான காரியத்தை பண்ண காங்கிரஸ்காரங்களுக்கு நாம நன்றியை தான் தெரிவிக்கணும். ஏன்னா உங்களுக்கே நல்லாவே தெரியும் அண்ணாமலை அவர்களுக்கு எவ்வளவு திருஷ்டி இருக்குன்னு. அந்த ஒட்டுமொத்த திருஷ்டியுமே இத மாதிரி உருவ பொம்மை எரிக்கிறதன் மூலமா காங்கிரஸ்காரங்க கழிச்சிருக்காங்க, அந்த திருஷ்டியை கழிச்சிருக்காங்க. ஜோக்ஸ் அப்பார்ட், நாம கொஞ்சம் சீரியஸா இந்த விஷயத்தை பத்தி பார்க்கலாம். நம்மளுடைய தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் அரசியலுக்கு வந்து 3 வருஷம் தான் ஆச்சு. அவரு பாஜக சேர்ந்து கிடையாதுங்க, அவர் அரசியலுக்கு வந்தே 3 வருஷம் தான் ஆச்சு. இந்த 3 வருஷத்துல அவர் எவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த 3 வருஷத்துல தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லா எதிர்கட்சிகளுக்கிட்டுமே அவரு அவ்வளவு பகையை சம்பாதிச்சிருக்காரு. அரசியல்ல நேர்மையான மனிதர்களை பார்த்தாங்கன்னா இங்க ஊழல் பண்றவங்களா இருப்பாங்க இல்லையா, இந்த லஞ்சம் வாங்குறவங்க, ஊழல் பண்றவங்க, மக்களுடைய பணத்தை கொள்ளடிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அந்த நேர்மையான நபர்களை கண்டாலே ஆகாது. அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் இந்த ஒரு சம்பவம். தமிழகத்துல இருக்கக்கூடிய மொத்த ஊழல்வாதிகளுமே அண்ணாமலை அவர்கள் கண்டா பயப்படுறாங்க, அண்ணாமலை கண்டா நடுங்குறாங்க, அண்ணாமலை அவர்களுக்கு எதிரான அரசியலை தொடர்ந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதே மாதிரியான நேர்மையான தைரியமான படிச்ச இளைஞர் தான் தமிழக அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி தமிழக மக்கள் ரொம்ப வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அத மாதிரியான ஒரு தலைவர் தான் அண்ணாமலை. ஏன்னா அண்ணாமலை பண்ண காரியம் எதுவுமே சாதாரணமான விஷயங்கள் கிடையாது. இங்க திராவிட அரசியல் எப்படி இருக்கு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அப்பேற்பட்ட வரலாறு கொண்ட இந்த திராவிட அரசியலுக்கு ஒரு சிம்ம சொப்பனமா இருக்கிறாருன்னா சாதாரணமான விஷயமா அது? அண்ணாமலை அவர்கள் இப்போ ரீசெண்டா நீதிமன்றம் போயிருந்தாரு. திரு RS Bharathi அவர்கள் மீது வழக்கு போடுறதா சொல்லியிருந்தார் இல்லையா, அதுக்காக நீதிமன்றம் போயிருந்தாரு. அப்போ நம்முடைய உத்தம ஊடகவாதிகள், தமிழகத்துல உடைய ஊடகவாதிகள் அண்ணாமலை கிட்ட சில கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. அப்போ திரு செல்வ பெருந்தகை அவர்களை குறித்தான கேள்விகளும் கேட்டிருந்தாங்க. இந்த கேள்விகளுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க.
ஆனா செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்தவரை நான் இந்த பிரச்சனையை ஆரம்பிக்கல. செல்வ பெருந்தகை அவர்கள் 2 நாட்களுக்கு முன்பு பத்திரிகை நண்பர்களை பார்த்து பிஜேபியில ரவுடி சேர்றாங்கன்னார். அப்ப செல்வ பெருந்தகை அவர்களுடைய வரலாறை சொல்ல வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு. இந்தியால காங்கிரஸ் கட்சியை பாருங்க, 1885 ஆரம்பிச்ச கட்சி. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல குண்டாஸ் ஆக்ட்ல கைது செய்யப்பட்டு சிறையிலிருந்து வெளியே வந்த ஒருவர் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிறாருன்னு இந்தியா முழுவதும் பாருங்க, தமிழ்நாட்டில் மட்டும்தான்.
ஆடிட்டர் பாண்டியனுடைய கொலை வழக்கு எல்லோருக்குமே தெரியும். அங்க செல்வ பெருந்தகை அவர்களை கைது செய்ய போகும் பொழுது குதிச்சு காலை உடைச்சுக்கிட்டது எல்லாத்துக்கும் தெரியும். இன்னைக்கு வந்து பசுந்தோல் போத்திய புலியாக வந்து நான் காந்தி வழியில வந்தேன், நான் நல்லவன் சொல்லும் பொழுது வேறு வழி இல்லாமல் எல்லா கேஸையும் வெளியிட வேண்டிய காரணம் நிர்பந்தம். இன்னொரு பக்கம் இது RSS போட்ட வழக்கு. இங்க பாருங்க, அவர் மீது குண்டாஸ் ஆக்ட் சட்டம் போட்டது மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள். அவர்களுடைய ஆட்சி காலத்துல இங்கே குண்டாஸ் ஆக்டினுடைய சட்டம் இங்கே போடப்பட்டது. ஆனா இன்னைக்கு எவ்வளவு சூப்பரா சொல்றாங்கன்னா, இதுக்கு வந்து RSS காரணமா, மத்திய அரசு காரணமா, ஒரு CBI case இருக்கு, prevention of money laundering act case இருக்கு, 307 இருக்கு, இதை போன்று பல வழக்குகள் குண்டா சட்டத்தில் உள்ள போனவங்க. நான் சொல்வது நேர்மையா பேசுறேன். நீங்க பாரதிய ஜனதா கட்சியில ரவுடிகள் சேர்றாங்கன்னு நீங்க சொன்னதற்காக செல்வ பெருந்தகை எப்படிப்பட்ட மனிதர் என்று சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு. இதுல என்ன சொல்றாரு? போய் என்னை ரவுடின்னு சொல்லிட்டு நான் கோர்ட்டுக்கு போறேன், கோர்ட்டுக்கு வாங்க பாத்துக்கலாம். லண்டன்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ண பணம் எல்லாம் நான் கொண்டு வர்றேன், எங்கேயும் விட போறது கிடையாது. தமிழகத்தில் இதான் என் தலைவிதினா நான் கையில் எடுக்க தயாரா இருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஒருத்தரையும் சண்டை போட்டு தான் தமிழகத்தினுடைய அரசியல் திருந்தும் என்றால் என்னை அர்ப்பணிப்பதற்கு தயாராக இருக்கின்றேன். ஆனால் செல்வ பெருந்தகை அவர்கள் கோர்ட்டுக்கு போகும் பொழுது இன்னும் பல விஷயம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியால கடைநடை ஊழியனாக இருந்த செல்வ பெருந்தகை அவர்கள் இன்னைக்கு லண்டன்ல என்னெல்லாம் வாங்கியிருக்காங்க, அவருடைய மனைவி பேர்ல என்ன இருக்கு, எவ்வளவு பெருந்தொகை கைமாறி இருக்கு, ஆடிட்டர் பாண்டியன் அவர்கள் வழக்கில் எதற்காக கொலை செய்யப்பட்டார், எதற்காக அவங்க மாத்தி கோர்ட்ல வந்து மாத்தி சொன்னாங்க, அது எல்லாத்தையும் நம்ம பேசுவோம். தமிழக மக்கள் இதை தெரிஞ்சுக்கணும். ஒரு மாநில கட்சி காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர், தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் காங்கிரஸ் கட்சி, அதனுடைய தலைவர் எப்படி இருக்காங்க தமிழக மக்களுக்கு தெரியணும். மாநில கட்சிகளுடைய தலைவர்கள் எப்படி இருக்காங்க மக்களுக்கு தெரியணும். அதுக்கு பொறுத்து தான் மக்கள் ஓட்டு போடணும். அதனால் என் மீது என்ன சொன்னாலும் சரி, இது போன்று எத்தனை வழக்குகள் வந்தாலும் சரி, நான் தெளிவாக இருக்கின்றேன். இது போன்ற மனிதர்களை வெட்ட வெளிச்சமாக மக்களிடம் படம் பிடித்து காட்ட வேண்டும் என்பதில் தெள்ள தெளிவா இருக்கும். என்ன வந்தாலும் பாத்துக்கலாங்க.
என்ன வந்தாலும் பாத்துக்கலாங்க. நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இப்ப சொல்லியிருந்தாரு பாத்தீங்களா, சோசியல் மீடியால இந்த ஒரு விவகாரமானது பயங்கர ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கும்பொழுது நிறைய பேர் சொன்ன விஷயம் என்னன்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவரா இருக்கிறவரு ஒரு போலீஸ்காரரு, முன்னாள் காவல்துறையை சேர்ந்தவர். ஆனா தமிழக காங்கிரஸ் உடைய மாநில தலைவரா இருக்கிறவரு ஒரு ரவுடி, அவரு மீது குண்டா சாக்கிலா இருந்திருக்கு, அவரு ஏகப்பட்ட குற்ற பின்னணிகள் உடையவர். சோ நீங்களே பாத்துக்கோங்க, காங்கிரஸ்க்கும் பாஜகக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் இதுதான் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இது மாதிரியான கருத்துக்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப நம்முடைய அண்ணாமலர்கள் பாருங்க, அதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் சொல்றாரு. ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவரா இருக்கிறவர் குண்டாஸ் ஆக்ட்ல உள்ள போனவர், ஏகப்பட்ட குற்ற பின்னணிகள் கொண்டவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை அண்ணாமலை அவர்கள் இங்க பதிவு செய்யறாரு. இப்போ திரு செல்வ பெருந்தகை அவர்கள் தொடர்ந்து அண்ணாமலை அவர்களை நோண்டிட்டு இருக்காரு இல்லையா, உங்களுக்கே நல்லாவே தெரியும். இதே மாதிரிதான் கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி, கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி திரு செந்தில் பாலாஜி அவர்கள் இதே மாதிரியான விஷயத்த பண்ணிட்டே இருந்தாரு. வாட்ச் பில் எங்க, அது எங்க, இது எங்க, நீ நேர்மையான மனுஷனா, நீ ஆம்பளையா, அது இது சொல்லிட்டு என்னென்னத்தையும் அவர் பேசிட்டே இருந்தாரு. அண்ணாமலர்கள் அப்பவும் அதுக்கான பதிலடிகளை கொடுத்துட்டே இருந்தாரு. திரு செந்தில் பாலாஜி அவர்கள் யாரு, திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மீது என்ன மாதிரியான வழக்குகள் இருக்கு, அவர் என்ன மாதிரியான காரியங்கள் செஞ்சிருக்காரு, எந்தெந்த கட்சிக்கு போயிட்டு வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி இப்போ செல்வ பெருந்தகை அவர்கள் குறித்து அண்ணாமலர்கள் என்னென்னலாம் பண்றாரோ அதே மாதிரி செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் பண்ணியிருந்தாரு, அதை நீங்க பார்த்திருப்பீங்க. இப்ப செந்தில் பாலாஜி அவருடைய நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறது ஊர் உலகத்துக்கே தெரியும். எனக்கு ஒரு விஷயம் புரியவே மாட்டேங்குது. அது என்னன்னா, ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவரா இருந்த திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை துடிக்க துடிக்க வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க. அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கு எவ்வளவு மோசமா இருக்கு அப்படிங்கிறத இந்தியா முழுவதும் எல்லாருமே கொண்டு போனாங்க. இத மாதிரியான விஷயங்கள் தமிழகத்துல பயங்கரமா வைரலா போயிட்டு இருக்கும் பொழுது திமுக ஆதரவாளர்கள் உட்பட நிறைய பேர் சொன்ன விஷயம் என்னன்னா, திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒரு ரவுடி அப்படிங்கிற மாதிரி, பொத்தாம் பொதுவா ஒரு ரவுடி, கத்தி எடுத்தவனுக்கு கத்தியாலதான் சாவு அப்படிங்கிற மாதிரி சித்தாந்தம்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இதே மாதிரிலாம் பேசும்போது திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய சமூகம் உங்க யாருக்குமே தெரியலையா? உங்களுக்கு அவங்களுடைய சமூகம் உங்க கண்ணுக்கு தெரியவே இல்லையா? ஆனா இப்போ நம்முடைய அண்ணாமலை அவர்கள் காங்கிரஸ் என்கிற ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்களை குறித்து ஒரு சில ஃபேக்ட் எல்லாம் முன்னெடுத்து வச்சு அவருடைய குற்ற பின்னணிகள் எல்லாத்தையுமே அவர் சொல்லி, அவர் ஒரு ரவுடி, அவர் ஒரு ரவுடி ஷட்டர் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த ஒரு ஃபேக்டோட வச்சு சொல்றாரு. இப்போ இவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, அது எப்படி பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து வந்த ஒருத்தரை நீங்க ரவுடின்னு சொல்லலாம், ஒடுக்கப்பட்ட ஜாதியிலிருந்து வந்த ஒருத்தரை நீங்க எப்படி ரவுடின்னு சொல்லலாம், உங்க மேல SC/ST act கீழே வழக்கு பதிவு செய்வோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க பேசிட்டு வராங்க. எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் தான், திரு செல்வ பெருந்தகை அவர்களும் ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் தான். திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை இவங்களே பாத்தீங்கன்னா ரவுடின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்க. அப்போலாம் இவங்களுக்கு அவருடைய சமூகம் எதுவுமே தெரியவே இல்லையா, கண்ணுக்கு தெரியவே இல்லையா? இப்ப காங்கிரஸ் உடைய தலைவரை இவரு ரவுடின்னு சொன்னதுக்கு அப்புறமா உடனே பாருங்க ஜாதிக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இந்த சமூகத்திலிருந்து வந்தவங்களை நீங்க இப்படிதான் தாக்கி பேசுவீங்களா அப்படிங்கிற மாதிரி அந்த சமூகத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க பாருங்க. எனக்கு இதுதான் புரிய மாட்டேங்குது. இது மாதிரிலாம் பண்றது யாருன்னா வேற யாரும் கிடையாது, நம்மளுடைய ஏழு அறிவுள்ள ஊபிஎஸ்கள் தான் இந்த சோசியல் மீடியால பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. முக்கியமா இந்த விசி காக்க முட்டு கொடுப்பாங்க இல்லையா, எல்லாருமே இப்படிதான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை சம்பவம் நடக்கும்போது ஒரு மாதிரி பேசினாங்க, இப்ப இத மாதிரி அண்ணாமலை ரவுடி சொன்னதுக்கு வேற மாதிரி பேசுறாங்க. என்னங்கடா உங்க டிசைனு, என்ன உங்க டிசைனு? சொல்லதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.